Example 2.7, find z inverse if z is equal to ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? Z inverse கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் இந்த z எடுத்து எழுதிக்குவோம். Z is equal to என்னது? 2 plus 3i into 1 minus i. இது ஃபுல்லுத்துக்குமே 1 divided by z inverse என்னது? 1 by z. அதாவது என்ன வேல்யூ z கண்டுபிடிக்கிறோமோ அதனுடைய இன்வர்ஸ் 1 divided by அந்த ஆன்சர். ஓகேவா? இப்போ டைரக்டா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே 1 divided by போட்டோம்னா இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி அதுக்கு கான்ஜுகேட்லாம் எடுக்கணும். அதனால என்ன செஞ்சுக்கலாம்? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இதை ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சுக்கலாம்? மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்ப சிம்பிளிஃபைடா ஒரு டேர்மா மாறிடும் இல்லையா நம்மளுக்கு? அதனால ஸோ 2 plus 3 ஐயும் 1 minus ஐயும் என்ன செஞ்சுக்கிறோம்? ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இந்த 2வால ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்கும்? 1 into 2 2 minus 2 into I is 2i. அதே மாதிரி இந்த 3i ஆல இந்த ரெண்டு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணீங்க. So 1 into 3i 3i minus 3i square. ஓகேவா? 3i square. அப்ப இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாமா? 2 plus ஐன்னு ஆயிடும். இங்க ஐ ஸ்கொயரோட வேல்யூ என்னது? -1. Minus into minus plus 3ன்னு ஆயிடும். ஓகேவா? அப்ப இதை ஃபர்தரா சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன ஆயிடும்? 5 plus ஐன்னு ஆயிடும். ஓகேவா? இசட்டோட வேல்யூ என்னது இப்ப? 5 plus i. அவங்க என்ன கேக்குறாங்க? Z inverse. Z இன்வெர்ஸ்னா என்னது? 1 divided by z. நம்ம என்ன வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோமோ அதுக்கு inverse. So 1 divided by 5 plus i. So இதுக்கு என்ன செய்ய போறோம்? நம்ம கான்ஜுகேட் எடுக்கணும். ஓகேவா? கான்ஜுகேட் எடுத்தோம்னா என்னது? இமேஜினரி பார்ட்டுக்கு முன்னாடி என்ன சைன் இருக்கோ அதனுடைய ஆப்போசிட் சைன் தான் என்னது? அதனுடைய கான்ஜுகேட். கான்ஜுகேட்டால நியூமரேட்டர் மல்டிப்ளை பண்ணோம்னா என்னது? டினாமினேட்டரையும் சேர்த்து மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? இப்ப நியூமரேட்டர்ல 1 தான் இருக்கு இந்த சைட்ல. அதனால இது அப்படியே இந்த டேர்ம் அப்படியே வரும். 5 minus ஐங்கிறது டிவைடட் பை என்னது? 5 plus i into 5 minus I என்னது? complex கான்ஜுகேட்ஸ் இல்லையா? அதனுடைய மல்டிப்ளிகேஷன் என்ன வரும்? X plus iy into x minus ஐயோட value x square plus y square. அப்ப இங்க என்ன இருக்கு? 5 இருக்கிறதுனால 5 ஸ்கொயர். இமேஜினரியோட கோஎஃபிஷியன்ட் என்னது? 1. ஸோ அதனால 1 ஸ்கொயர். அப்ப இதை எப்படி எழுதலாம்? 5 minus i divided by 5 ஸ்கொயரோட வேல்யூ 25 plus 1 ஸ்கொயருங்கிறது 1. ஸோ எப்படி எழுதிக்கலாம்? 5 minus i divided by 26. ஓகேவா? இதை ஸ்பிளிட் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம்? 5 divided by 26 minus i divided by 26னு Cartesian ஃபார்ம்ல கூட எழுதிக்கலாம். Therefore z inverse is equal to இந்த ஆன்சர்.